உடல் நலத்தை காப்பதில் மனநலத்தினுடைய பங்கு. காய்கறிகளை பற்றிய அதிகப்படியான தரவுகள் இல்லாமல் அதிகமாக மனநிலையை பற்றியே பேசிட்டு வரோம். இதை பல தடவை குறிப்பிட்டிருக்கிறோம். என்ன காரணம்னா, மன அழுத்தம்னா அது ஒரே விஷயமா இல்லை நிறைய விஷயம் இருக்கா அப்படின்னா, அது ஒரு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க, இப்படி இப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரே ஒரு பொருள்னால தான் மன அழுத்தம் ஆகுதா, ஒரே ஒரு கருத்துனாலேயா அப்படின்னு கிடையாது. அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, உடல் நலத்தை காப்பதில் மனநலத்தினுடைய பங்கு. இப்படி இதுக்கு முன்னாடி 27 + 1 8, அதாவது 27 + 8 35 பகுதிகளை பார்த்துருக்குறோம். இப்போ ஒரு கடைசி இறுதி பகுதி பார்க்குறோம். காய்கறிகளை பற்றிய அதிகப்படியான தரவுகள் இல்லாமல் அதிகமாக மனநிலையை பற்றியே பேசிட்டு வரோம். இதை பல தடவை குறிப்பிட்டிருக்கிறோம். என்ன காரணம்னா, நிகழ்காலத்தில் மனநோயாளிகள் அதிகரிச்சிட்ருக்கிறாங்க, மனநோய்களும் பெருகிட்டே இருக்குது. சுருக்கமாக ஒரே வார்த்தையில் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிடுறாங்க, மன அழுத்தம்னு சொல்லிடுறாங்க. மன அழுத்தம்னா அது ஒரே விஷயமா இல்லை நிறைய விஷயம் இருக்கா அப்படின்னா, அது ஒரு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க, இப்படி இப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரே ஒரு பொருள்னால தான் மன அழுத்தம் ஆகுதா, ஒரே ஒரு கருத்துனாலேயா அப்படின்னு கிடையாது. எப்படியெல்லாம் வரலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு கிட்டத்தட்ட 108 வகையான குணங்கள் மனநிலைகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை மறுபடியும் தொகுப்பு பண்ணி மறுபடியும் இப்போது பேசிட்டு தான் இருக்கிறோம். 108ஐயும் 27 பகுதியில் பேசியாச்சு. அடுத்த 8 பகுதியில் அதை தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம ஊழ்வினை அப்படின்னு சொல்கிறோம். ஊழ்வினைனா நம்ம செய்த நல்லது கெட்டது நமக்கு திருப்பி கிடைக்கிது. நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே நாம் என்ன செஞ்சோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அதாவது சொல்லுவாங்க, கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு. ஆக கொடுத்து வைக்கப்பட்டது தான் நமக்கு திருப்பி கிடைக்குது. அப்போ கொடுத்து வச்சிருக்கிறோன்னு எங்கே பதிஞ்சிருக்கு அப்படின்னா, அதை யார் கொடுத்தா? ஆன்மா கொடுத்தது. இந்த உடல் வழியாக அந்த உயிரானது இந்த உடல் வழியாக ஏதோ சில காரியங்கள் செஞ்சிருக்கு. அதனுடைய பலன்கள் எல்லாம் அந்த உயிரிலேயே பதிவுகளாக இருக்குது.
ஆன்மாவில் பதியப்பட்டிருக்கு. அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் யாருக்கு தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாமல் செஞ்சாலும் சரி, நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, எல்லாமே ஆன்மாவில் பதிவு ஆயிடுது. அது யாராலையும் மாற்ற முடியாது. உங்களாலையும் மாற்ற முடியாது, இறைவனாலையும் மாற்ற முடியாது. கர்ம விதின்னு ஒன்று இருக்குது. அது யாராலையும் எப்படியுமே அதை மாற்றம் செய்ய முடியாது. அது ஆனது ஆனது தான், மாற்ற முடியாது. அதனால் கர்ம விதியை புரிஞ்சுக்கிட்டு இந்த நோய் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறனால அதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா நோய் திடீர்னு வரும், ரொம்ப வேகமாக வரும். 2-3 வருடம் அவங்க பார்க்காத வைத்தியம் இல்லை, எல்லாம் பார்ப்பாங்க, என்னென்னமோ முயற்சி பண்ணுவாங்க, கடுமையாக இருப்பாங்க, எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனாலும் எதுவுமே சரியாகாது. எதையோ ஒன்று செய்ய போனால் இன்னும் மோசமாக போகும். அதனால் கடைசியில் மனசு விட்டுட்டு பேசாமல் விட்டுருவாங்க, தானாகவே சரியாகட்டும்னு. உண்மையிலே தானாகவே ஒரு 4-5 வருஷத்தில் சரியாயிடும். அப்போது இது ஒரு கேள்வி, மருத்துவத்திற்கே ஒரு சவால். இது ஏன் வந்துச்சு தெரியாது, ஏன் போச்சு தெரியாது. அப்படி ஒரு கிருமிகளால் வந்துச்சுன்னா அப்போ ஏன் கூட இருக்கிறவங்களுக்கு அது வரல, அதுவும் தெரியாது. அப்போ இவங்களுக்கு மட்டும் ஏன் வந்துச்சு? இப்படி பல கேள்விகள் இருக்குது. அப்போ அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஊழ்வினை காரணமாக திடீர்னு தோன்றி மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். எல்லாமே இது நம்மக்கிட்ட இருக்கிறது தான், நம்முடையது, என்னோடது, உன்னோடதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி உடையது, உடைமை, உடைமைனா நமக்கு என்ன இருக்குது, நம்ம என்ன கிடைக்க பெற்றிருக்கு, அந்த உடைமை இதுதான் வாழ்க்கையில் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த உடைமை உரிமையாக மாறுது. இதெல்லாம் அனுபவிக்கலாம், இதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு உரிமை. இதுதான் நமக்கு எல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குது. அந்த எல்லைக்குள்ளார நம்ம வாழ கற்றுக்கணும். அது கடமை. இந்த எல்லைக்குட்பட்டு தான் நம்ம வாழ முடியும் சொல்கிறோம். இது நம்மளுடைய அதிகாரத்துக்குட்பட்டு. அப்போ கடமை அப்படிங்கிறது ஒரு நமக்குன்னு கிடைக்கப்பட்ட உரிமையை சிறப்பாக செய்வது. அதை தாண்டி செய்ய முடியாது, குறைக்கவும் முடியாது. அதை சிறப்பாக செய்கிறது தான் கடமை. சரி, அந்த கடமையை சிறப்பாக செய்து அதை நம்ம உள்வாங்கலாமான்னா அதுவும் வாங்க முடியாது. அதனுடைய பலாபலன்கள் எல்லாமே எப்போ கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆக மட்டும் யார் இந்த மொத்த கர்ம சித்தாந்தத்துக்கும் பொறுப்பாளர், உரிமையாளர், இன்சார்ஜ் இருக்கோ அவர்கிட்ட இதை போய் கொடுத்துரும்.
எப்படி நமக்கு மேலே ஒரு முதலாளி, ஒரு எஜமானன், ஒரு தலைவன், ஒரு அரசன் இப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி நமக்கு மேலே இருக்கிறவர்கிட்ட இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துடணும். இந்தாங்க, இதெல்லாம் தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒப்படைக்கணும். இதுதான் வந்து ஊழ்வினையை சரியாக கையாளக்கூடிய முறை. இதை தவறாக பயன்படுத்திட்டு தவறாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை குற்றம் சொல்கிறது, சமூகத்தை குற்றம் சொல்கிறது, சமுதாயத்தை குற்றம் சொல்கிறது, நாட்டை குற்றம் சொல்கிறது, இப்படி எதையாவது யார் மேலேயாவது ஒரு தோஷத்தை போடுறது அது வந்து சரியாக இருக்காது. எத்தனை தான் வந்து உலகமே பஞ்சம், உலகமே வந்து வறுமை, உலகமே வந்து நோய், எதுவாக இருந்தாலுமே நமக்கு வருமா வரதாங்கிறது நம்முடைய ஊழ்வினை பொறுத்து தான் இருக்குது. ஒரு பெரிய பூகம்பம் வருது, நிறைய பேர் இறந்துடுறாங்க. ஒருத்தர் பூமிக்கடியில் 15 நாள் அதுக்கப்புறம் எடுத்தால் ஒரு உயிரோடு வராரு. சுனாமியில் ஒரு அம்மா வந்து வெள்ளத்தில் அடித்து ஒரு மரத்துக்கு மேலே எங்கேயோ இருக்குது, அப்படியே இருக்குது ஒரு 10 நாள். அப்புறம் இறக்கி விட்றாங்க, உயிரோடு தான் அந்த அம்மா வர்றாங்க. அப்போது அவங்களுக்கெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து ஒரு மரணம் ஏற்படும் பொழுது இவங்களுக்கு ஏன் ஏற்படலை? அப்போ இங்கே தான் வந்து இந்த ஊழ்வினைங்கிறது வேலை செய்யுது. பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே ஆரோக்கியமாக பிறக்கிறார்கள். எல்லாமே கொடுத்தாலும் ஊழ்வினை காரணமாக நோயோட பிறக்குது. இந்த ஊழ்வினையை சரியாக புரிஞ்சிட்டோன்னா சில நோய்களை பற்றிய தெளிவு நமக்கு இருந்தது அப்படின்னா நமக்கு வருத்தமோ ஏமாற்றமோ இருக்காது. இது இப்படி தான் நமக்கு ஒரு புரிதல் வரும். இந்த தலைப்பை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இருந்தாலுமே தொகுப்பாக நம்ம இப்போ பார்க்கறதுனால இது கூட சேர்த்து இன்னும் ரெண்டு முக்கியமான கருத்துக்களை பார்க்க போகிறோம். ரெண்டாவது கருத்து பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய உள் உணர்வு எந்த மாதிரி வேலை செய்யுது சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த உறுப்பு சுருங்கிருச்சு, இந்த உறுப்பு வந்து அதனுடைய தன்மையினுடைய இழந்து பலம் குறைஞ்சிருச்சு, அது சுருக்கமாக சொல்ல கிட்னி சுருங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு உறுப்பு சுருங்கிருச்சு. அப்போ சுருங்கிருச்சு அப்படின்னாலே அதனுடைய வலிமை வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு நம்முடைய உள்ளம் சார்ந்ததாக ஒரு உறுப்பு வந்து செயல்படுதுங்கிறது நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி எந்த அளவுக்கு பெரிய உள்ளம் இருக்குதோ அந்த அளவுக்கு இரத்த ஓட்டமும் நம்முடைய உறுப்புகளும் இயல்பாக அதனுடைய தன்னிலை இழக்காமல் வேலை செய்யும்.
இப்போ அதுக்கு பேருள்ளம்னு சொல்கிறாங்க. பேருள்ளம் அப்படின்னா எல்லா உயிர்களையும் தன்னுடையதாக பாவிப்பது பேருள்ளம். அதற்கு தகுந்த மாதிரியே இப்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள், நாங்கள் இது அலர்ஜிங்க, ஒவ்வாமைங்க, இந்த செடி வந்து எனக்கு சேராதுங்க, அது சேராதுங்க, இது சேராதுங்க அப்படின்னு நிறைய ஒவ்வாமை இருக்குது பாருங்கள். அப்போ அவங்களுக்குள்ளார வந்துட்டு ஒரு எப்பவுமே ஒரு எதிர்மறையான கருத்துக்களோடவே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லாதனால தொட்டதெல்லாம் அவங்களுக்கு சிரமமாக இருக்கிறனால அவங்க உடம்புல அந்த ஒவ்வாமைங்கிறது இருக்குது. பெருசாக அவங்களுக்கு வந்து ஒரு பெருந்தன்மையாக பேருள்ளம் கொண்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கிற அந்த தன்மை வரல. ஏதோ ஒரு இடத்துல நின்றுறாங்க. ஒரு விதத்தில் ஒரு விஷயத்தில் அந்த அளவுக்கு தாராளமாக இருக்கிறவங்க இன்னொரு விஷயத்தில் இல்லாமல் இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்குன்னு எது குறிப்பிட்ட விஷயம் வரலையோ அது வரல தான். அது ஃபெயில்னா ஃபெயில் தான், பாஸ் தான் பாஸ் தான், அது சொல்ல முடியாது. யாருக்கு எந்த விஷயம்னு தெரியாது. இப்போ பயம்னா பல விதமான பயம் இருக்குது. சிலருக்கு புஸ்தகத்தை பார்த்தா பயம், சிலருக்கு நாயை கண்டா பயம். அது மாதிரி உள்ளம் வந்து ஒரு ஒவ்வாமை நமக்கு வந்து ஏற்படுது. நம்ம எந்த விதத்தில் நம்ம எப்படி வந்து மற்றவங்களை நினைக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போது பேருள்ளம் அப்படிங்கிற ஒரு கருத்து, அது அனைத்தையும் உள்வாங்கக்கூடியது. இப்போ பேரன்பு அப்படின்னா எந்த விதமான பாரபட்சம் பார்க்காத அன்பு, அது கூட ரொம்ப முக்கியம். பாரபட்சம் பார்க்கும் பொழுதும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டமும் உறுப்புகளும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். ரெண்டு உறுப்பு அருகாமையில் இருக்குது, ஒரு உறுப்புக்கு அதிகமாக ரத்தம் போகுது, பக்கத்தில் இருக்கிற உறுப்புக்கு ரத்தமே போகிறதில்ல. இதெல்லாம் ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணங்கள் நம்மளை ஏதாவது சொல்லிக்கலாம். வலது கண்ணில் போகிறது ரத்தம், இடது கண்ணில் போகிறது கம்மியாக இருக்குது. வலது மூளையில் ஒரு மாதிரி ரத்தம் போகுது, இடது மூளையில் ஒரு மாதிரி ரத்தம் போகுது. வலது கைக்கு ஒரு மாதிரி இருக்குது, இடது கைக்கு ஒரு மாதிரி இருக்குது. வலது கால் சுண்டு விரல் வலிக்குது, இடது கால் சுண்டு விரல் வலிக்குது. அது என்ன, ஒரு இடத்துல ஒரு பக்கமாக தான் இருக்குமா? அப்போது ஏதோ நம்மளுடைய சிந்தனையில் ஒரு தடுமாற்றம் இருக்கும் பொழுது உடம்புலையும் அது மாதிரி தடுமாற்றம் வரும். இது எப்படி இருக்குன்னோ அது மாதிரி தான் அதுவும் அப்படி இருக்கும். இந்த மாதிரி சிந்தனை சிதறல்களை நம்ம வந்து கருத்தில் கொண்டு பார்க்குறப்போ மிக முக்கியமாக இந்த பேரன்பு அப்படிங்கிறத தான் இந்த தலைப்பில் சொல்லிகிட்ருக்குறோம். அடுத்து பேர் இன்பம். இப்போ பேரன்பு இருந்தால் அந்த மாதிரிலாம் இருக்காது, அது எல்லாமே ஒரே மாதிரி சீராக இருக்கும். பேர் இன்பம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இது குடுக்கல் வாங்கல்ல வருது. நாம் பிறருடைய நலன் பொருட்டு அவங்களுடைய இன்பத்தை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு எதுவும் பாதிக்காத மாதிரி செய்கிறப்போ நம்மளுடைய உடம்புல இருக்கிற திசுக்கள் கூட எந்த விதமான பாதகமும் இல்லாமல் செயல்படும். இல்லை நாம் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பிறரை காயப்படுத்தணுங்கிற எண்ணத்தோடவே இருந்தோன்னா அது உடம்புலையும் ஒரு விதமான பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாள் ஏற்படுத்தும். ஒரு சிலர் பார்த்தா உடல் ரீதியால் நிறைய குற்றங்கள் பண்ணுவாங்க, ஆனால் ஆரோக்கியமாக தான் இருப்பாங்க. இது என்னடா இது இப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து அவங்க ஏற்கனவே பெற்ற ஊழ்வினை பயனாக அதனுடைய வருமானம் கட்டுக்கடங்காமல் நிறைய இருக்குது. அந்த ஸ்டாக் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அது ரிசர்வுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது பல்லிழிக்க ஆரம்பிச்சிடும். அவங்க நல்லா இருக்காங்கங்கிறதுனால அவங்க செய்கிறது சரியாயிடாது, இவங்க நல்லா இல்லைங்கிறதுனால அவங்க தப்பானவங்களாம் ஆயிட மாட்டாங்க. ஆனாலும் விதின்னு ஒன்று இருக்குது. அது இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு அவருடைய குற்றங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நிராகரிக்கப்பட்டிருக்கு. எப்போ அது ஆக்டிவ் ஆகும் தெரியாது. அதனால் ஒருத்தர் தவறு செய்து அதனால் அவர் எதுவும் பாதிக்கப்படலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கருத்துலலாம் எடுத்துக்கக்கூடாது. விதின்னு இருக்குது, நெறின்னு இருக்குது. அது இப்படி தான் வேலை செய்யும்னு சொல்லிட்டு நிறைய அனுபவத்தில் அதை வந்து வரையறுத்துருக்குறாங்க. அதில் மாறியெல்லாம் அது வேலை செய்யவே செய்யாது. அது அதுவாகத்தான் வேலை செய்யும், மாறி வேலை செய்யாது. அதனால் குற்றமுள்ள நபர்களை ஆரோக்கியமாக வாழ்வது என்பதை ஒரு அடையாளமாக நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி நோய் உள்ளவங்கெல்லாம் வந்து தப்பாக இல்லை, எல்லாருமே வந்து தப்பானவங்க அப்படி சொல்ல முடியாது. இவங்களுக்கு இப்போ ஓப்பன் ஆகிருக்கு, அவங்களுக்கு அப்போ க்ளோஸ் ஆகிருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த விளையாட்டை பற்றி நம்ம முழுசாக வந்து புரிஞ்சிக்க முடியாது. விதிகளை புரிஞ்சுக்கணும். இந்த விதியை எப்போவுமே கையை கரெக்ட் சரியாக பின்பற்றணும்னா எத்தனை காலமானாலும் நம்ம சரியாக இருப்போம். அந்த மாதிரி வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட நம்முடைய வாழ்க்கையை அணுகணும். ஒரு குறுகிய காலத்தோட குறுகிய நபர்களை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அப்புறம் பேராற்றல் ஒன்று இருக்குது. பேராற்றல் அப்படிங்கிறது இது மாதிரி கொடுக்க கொடுக்க நம் மூலமாக எத்தனை நபர்கள் எத்தனை ஜனங்களுக்கு நல்லது நடக்கணுமோ அது கிடைக்க கிடைக்க நமக்கும் ஒரு ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க தான் வரும், இறக்க இறக்கத்தான் ஊருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம எந்த அளவுக்கு உபயோகரமாக பிறருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய நிலைக்கு போகிறோமோ அதே சந்தர்ப்பத்தில் நம்முடைய வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். கற்பனை பண்ணி பார்க்க முடியாத நிலைக்கு போகும். இதில் சிக்கல் என்னென்னா, மனிதர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவங்களுடைய நல்ல தன்மை பெருந்தன்மையை கொண்டு வர்றப்போ அதனுடைய பலனை அவங்க பார்ப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு நிறைய நல்ல சௌகரியமான சுகமான வாழ்க்கை கிடைக்கும். அதில் அவங்க சோம்பேறித்தனப்பட்டுட்டு அப்படியே உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னமும் சில பயணம் இருக்குது, அந்த பயணத்தை மேற்கொள்ளாமல் அப்படியே உட்காந்துருவாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா திருப்பி மீண்டும் அவங்க வந்து அது காலியான காரணத்தினால பூஜ்ஜியத்திலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம நின்றக்கூடாது. இது சதா சர்வ காலமும் நிகழ்ந்து கொண்டே பயணித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செயல். அதுக்கு ஒரு இறுதி அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஏற்கனவே ஊழ்வினையை பற்றி பார்த்தோம், உள்ளம் சார்ந்த விஷயத்தை பற்றி பார்த்தோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கையினுடைய சாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உடம்புல வந்து மரபணு கூறுகள் எப்படி இருக்குன்னா கண்ணுக்கு புலப்படாத அளவுக்கு அவ்வளோ சிறுசாக இருக்குது. அதைய பார்த்து தான் வந்து இந்த மெமரி சிப் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஆர்என்ஏனுடைய அளவை பார்த்துட்டு ஒரு விஞ்ஞானி அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். இத்தினூண்டு பொருளுக்குள்ளார இத்தனை தகவல்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அது அவருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து, அதே மாதிரி நாமளும் ஏன் வந்து தகவல்களை வந்து சேமிப்பதற்கு இன்னியும் வந்து நம்ம சின்னதாக பண்ணக்கூடாது அப்படி சொல்லி தான் வந்து நிறைய இந்த எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து உருவாக்குறாங்க. சிப்பு உருவானதனுடைய அடிப்படை அதுதான். அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு பொருள் வந்து அந்த அர்த்தம் அதனுடைய சாரம் என்பது சிறுசாக தான் இருக்கும். அது பயன்பாட்டுக்கு வர்றப்ப அது பார்த்தா பெருசாக இருக்கும். சார சுரூபமாக சார சுருக்கமாக சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்முடைய எண்ணமானது எப்படி இருக்குது, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் 1 மணி நேரம் பேசினாலும் சரி, 2 மணி நேரம் பேசினாலும் சரி, அந்த சாரத்தை நம்மளால் புரிஞ்சிக்க தெரியணும். அதுக்கு பேர் தான் கருப்பொருள். கருப்பொருள் அப்படின்னா உண்மையான அதனுடைய தீம் என்ன கருத்தை வந்து நமக்கு சொல்ல விரும்புகிறார், மெசேஜ். 8 மணி நேரம் பேசினாலும் அது ஒரு வார்த்தையில் 2 வார்த்தையில் சொல்ல தெரியும். கருப்பொருள்னு சொல்கிறோம். சரி, அவர் சொல்கிறது இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அது சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது. அவர் என்ன சொல்ல வந்தாருங்கிறத சாரஸ்வரூபமாக சொல்கிறதான் கருப்பொருள். ரெண்டாவது, இத்தனை நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. அந்த நிறைய கருத்துக்களிலிருந்து ஒரு கருத்து எடுக்கணும், அல்லது இது சரியா தப்பான்னு ஒரு முடிவு பண்ணணும். அவர் சொல்கிறது சரியா தப்பா, அப்போ வந்து நமக்கே தெரிஞ்சு எடுக்கலாம், அல்லது இன்னொரு இடத்துல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து மெய்ப்பொருள்னு சொல்கிறோம். மெய்ப்பொருள்னால் வந்து அதில் உண்மைத்தன்மை இருக்குதா இல்லையா. இப்படி ஒரு சில இடத்துல உண்மை பொருள் அதிகமாக இருக்கும், ஒரு சில இடத்துல கம்மியாக இருக்கும். இப்படி பலவிதமான வேறுபாடுகளை சதவீதத்தில் அது மாறும். உண்மையான சிறப்பு அப்படின்னு பார்க்குறப்போ அதை வந்து அரும்பொருள்னு சொல்லுவோம். அரும்பொருள்னால் ஓ இதில் இவ்வளோ சிறப்பு இருக்குதா, இவ்வளோ நல்லது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டாடக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் அதுக்கு வந்து அரும்பொருள் அப்படின்னு பேர். இந்த அரும்பொருள் யாருடைய உரிமையில் கட்டுப்பாட்டில் வருது? இப்போ எத்தனையோ இருக்குது உலகத்தில். ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா அப்போ வந்து அது வந்து தெய்வீகமானதுன்னு சொல்கிறோம். அதுவும் ஒரு பொருள் தான், இதுவும் ஒரு பொருள் தான். ஆனால் அந்த பொருளுக்கு மட்டும் தெய்வீகத்தன்மைன்னு சொல்கிறோம். ஏன்னா அதனுடைய குணமும் அதனுடைய தன்மையும் அவ்வளோ மேன்மையானதாக இருக்குது. அப்போ அது மாதிரி இருக்கிறதா வந்து அருப்பொருள் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் வரக்கூடிய தீமை வந்து மிக குறைவாகவும் அல்லது இல்லாமல் இருக்கணும். நன்மை வந்து பெரிய அளவில் இருக்கும். அருப்பொருள். இந்த நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து படைப்புகளை பற்றியே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். மொத்த கருத்து இப்போ பேசுனது எல்லாமே படைப்பை பற்றி தான். இந்த படைப்பினுடைய ஆதாரத்தில் இருக்கிறது யார் அப்படி, இதுக்கெல்லாம் வந்து யார் உரிமையாளர், முதலாளி, எஜமான் யார் அப்படின்னா படைப்பவர். அப்போ அவருடைய தன்மைகள் எப்படி இருக்குது? இது வந்து சொன்னதெல்லாம் கருப்பொருள், மெய்ப்பொருள், அருப்பொருள், இதெல்லாம் ஓகே. இப்போ அவரை பற்றி பார்க்குறப்ப அங்கே வந்து செம்பொருள் அப்படின்னு ஒன்று வருது. இந்த செம்பொருள், பரம்பொருள் என்பதுதான் வந்து அல்டிமேட். ஒரு சிறப்பை காணக்கூடிய நபர் எல்லாத்தையும் விட மிகச்சிறப்பானது அப்படின்னு பார்க்குறப்ப படைப்பவரை தான் போய் சாரும். இப்படி ஒரு பயணமானது போய்கிட்டே தான் இருக்கணும். இது இடையில எங்கேயுமே நிற்கக்கூடாது. இந்த பயணத்தை புரிஞ்சிக்கணும். உடம்புல இருக்க இதெல்லாம் நம்ம இந்த கருத்துக்களை ஏன் சொல்கிறோன்னா, உடம்புல இருந்து ஒரு சாரம் எடுக்குது. நம்ம சாப்பிட்டது ரசம், ரத்தம், மாம்சம், கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, சுக்கிலம், இப்படிலாம் கருமுட்டையெல்லாம் ஆகுது. அப்போ இதெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் மாற்றம் அடையுதுன்னா, இந்த மாற்றம் ஏற்படுவதற்கும் நம்ம மனசில் ஏற்பட மாற்றத்திற்கும் ஒரு தீவிரமான நெருக்கமான சம்பந்தம் இருக்கு. செரிமான மண்டலம் தான் இது பண்ணுது. இருந்தாலும் நம் மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகள் எவ்வளோ தூரம் மாறுதோ அதே மாதிரி இந்த மாற்றங்களும் தெளிவாக நடக்கும்.
நம்ம சாப்பிட்ற உணவு உள்வாங்கிறதுலேருந்து அதை வச்சுக்கிறதுலேருந்து அதை பயன்பாட்டிலேருந்து மனவியலோடு ஒத்து போகுது. அந்த மனவியலை தான் நம்ம இது வரைக்கும் பேசணும். ஸோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 36 வகையான தலைப்பில் நம்ம நிறையா வந்து மனவியலை பற்றி பேசியிருக்கிறோம். ஸோ இந்த நீண்ட பயணத்துக்கு பிறகு மறுபடியும் நம்ம இந்த நோய் அறிகுறிகள், காய்கறிகளை பற்றிய தெளிவான விளக்கத்தை பார்க்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு அறிமுகமாக உங்களுடைய கவனத்துக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் இதை சொல்லியிருக்கோம். உங்களுடைய கவனத்தை இது ஈர்க்கணும், நீங்கள் இதில் வந்து இதில் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், நீங்களும் உங்கள் குடும்பமும் வந்து இதை சார்ந்த ஒரு புரிதல் இருந்தால் தான் எதிர்காலத்தில் இந்த மாதிரி நோய் வராமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அடித்தளமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு இந்த சேனலில் கொடுத்துருக்காங்க. அதை பேச வச்சதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த புரிதலுக்கு உட்பட்டு நீங்களும் உங்களுடைய மனநிலையை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. காய்கறியை பற்றிய தெளிவான விளக்கங்களை வந்து இனிமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு பகுதிகளை நம்ம ஏற்கனவே பார்த்ததுண்டு. தமிழ் முறைப்படி தமிழில் சில நம்ம நாட்டினுடைய முறையில் பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அதை அடிப்படையாக வச்சு அதனுடைய நோய் அறிகுறிகளை நம்ம அடுத்த பகுதி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.